இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீடியோ தான். இன்றைக்கி நான் வந்திருக்கிறது இந்த புதுப்பேட்டை பைக் மார்க்கெட்டுக்கு தான். இப்போ நான் நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதித்தனார் சாலை. ஜி, உங்களதுல பழைய மீட்டர் மட்டும்தான் இல்லை புது மீட்டரும் கிடைக்குமா? ஒரு நிமிடத்தில் என்னை தூக்கி இருப்பார். இங்கே உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு டேங்க் கவர் இதெல்லாமே பார்க்கலாம். மேக்ஸிமம் Helmet பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஐலேயே இங்கே அவைலபிளாக இருக்குது. வித்தியாசமான ஷாப் என் கண்ணுக்கு தெரியுதோ அது எல்லாமே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு main market.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பைக்கோட தேவை ரொம்பவே அதிகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மல் ஸ்கூட்டர்லேருந்து புல்லட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல சர்வீஸ்க்கு ஆகட்டும் ஸ்பேர்ஸ்க்கு ஆகட்டும் இருக்கிற ஒரே இடம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டை பைக் மார்க்கெட் தான். இன்றைக்கி நான் வந்திருக்கிறது இந்த புதுப்பேட்டை பைக் மார்க்கெட்டுக்கு தான். வாங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இப்போ நான் நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதித்தனார் சாலை. நீங்கள் எக்மோர் போர்ட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு புதுப்பேட்டை மார்க்கெட் போகிறதுக்கு உண்டான வழி. இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் வாக்கில் என்னென்ன ஷாப்ஸ் இருக்குன்றதா நம்ம பார்க்க போகிறோம். ம் ஜி, உங்களதுல பழைய மீட்டர் மட்டும்தான் இல்லை புது மீட்டரும் கிடைக்குமா?
ஆ புது புது மீட்டர்
புது மீட்டர் அவ்வளோ, பழைய மீட்டர்
பழைய ரெடி பண்ணோம்.
ரெடி பண்ணோம். இங்கே உங்களுக்கு ஜாஃபோட புல்லட் ஒரு நிமிடத்தில் என்னை தூக்கி இருப்பார். இந்நேரம் நான் அயனாவரத்துக்கு போயிருப்பேன்னு நினைக்கிறேன் அநேகமா. சாரி, இது அயனாவரத்துலேருந்து அடையார் போகிற பஸ்ஸு. இங்கே உங்களுக்கு பைக் டயர்ஸ், கார் டயர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பக்கத்துலேயே ராயல் என்ஃபீல்டோட ஸ்பேர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே வாக் பண்ணி வந்துட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு இங்கே சிட்டி ஸ்டார்ஸ் சொல்லிட்டு ஒரு Seat Cover ஷாப் இருக்குது. இந்த கடையில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. புல்லட் ஆகட்டும், ஸ்கூட்டர்ஸ் ஆகட்டும், டியோ, பல்சர், இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்க்கு உங்களுக்கு சூப்பரான சீட் கவர்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. இந்த சிட்டி ஸ்டார்ஸில் வெறும் Seat Cover மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு டேங்க் கவரும் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹெல்மெட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ள போகிறாங்க. இங்கே உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு டேங்க் கவர் இதெல்லாமே பார்க்கலாம். இந்த ஷாப்பில் உங்களுக்கு ஹெல்மெட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் லேடிஸ் ஹெல்மெட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம ரேசர் பைக் Helmet வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது.
எடுத்து ஒன்று பேசு, எடுத்து ஒன்று பேசு, நல்லா இருக்குது.
பார்க்கலாம். மேக்ஸிமம் Helmet பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஐலேயே இங்கே அவைலபிளாக இருக்குது. நல்லா இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் வர்ற டியூக் பைக்குக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்டைலிஷ் ஹெல்மெட்லாம் வாங்கணும்னா கூட இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க அடுத்து என்ன நல்லா இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
तो तीन सौ रुपये आएगा, ठीक है।
दो का दो सौ का ही डाल को दो ना, इसका भी क्या है, सेम टू सेम दिख रहा है दो भी ऑलमोस्ट।
नहीं भाई, दो सौ में कैसे आएगा भैया?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு சிட்டி சென்டரில் புல்லட்டுக்கு எல்லாமே டேங்க் கவர் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒவ்வொன்று க்ளாத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் வைஸ் மாறும். இன்னும் நீங்கள் பார்க்கிங் கம்மி பண்ணி கூட கேட்டு பார்க்கலாம். அவைலபிள் இருந்தால் உங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்குங்க, ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. அதனால பர்டிகுலராக ஒரு கடையில் நிறுத்தி நான் இது பண்ணல, ஜென்ரலாக வாக் பண்ணுவோம். அதில் என்னென்ன வித்தியாசமான ஷாப் என் கண்ணுக்கு தெரியுதோ அது எல்லாமே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே நீங்கள் இந்த புதுப்பேட்டை மார்க்கெட்டுக்கு வரணும்னா பஸ்ஸில் வர்றதா இருந்தால் உங்களுக்கு twenty seven D, twenty three C and twenty nine A bus எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு எக்மோர்ல இருந்தும் அவைலபிளாக இருக்கும். அதே நேரத்தில் டுவர்ட்ஸ் எல்ஐசிலேருந்தும் உங்களுக்கு இந்த புதுப்பேட்டை மார்க்கெட் வரதுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புதுப்பேட்டை மார்க்கெட்டுன்னே சொல்லி இறங்கலாம். இதுதான் உங்களுக்கு புதுப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் மார்க்கெட். இங்கே புதுப்பேட்டை மார்க்கெட்டில் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு நான் பார்த்தது தான் Minerva biscuit and sweet bakery. இதுக்கு ஆப்போசிட்டே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். பொதுவாக நம்ம இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு வரும்போது மெயினாக கேஷ்க்காக தான் மெயினாக வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனரா பேங்க் ஏடிஎம்மும் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு இங்கே ராணி மொபைல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபசினோ ஆகட்டும், டியோ ஆகட்டும், ஆக்டிவா, இதுக்கு உண்டான mask, front dome, front mudguard, இது எல்லாமே வந்து நியூ ஒன் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் என்னெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதை நம்ம இந்த வேலி அப்படியே பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மேலே தான் உங்களுக்கு மெயின் மார்க்கெட். உங்களுக்கு தேவையான மேக்ஸிமம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதுக்கு மேலே தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு பைக்குக்கும் அவைலபிளாக இருக்கும், காருக்கும் அவைலபிளாக இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த புதுப்பேட்டை மார்க்கெட்லேயே வந்துகிட்டே இருக்கும்போது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த ரிச் கமெண்ட்ஸ் பைக்கர்ஸ். இப்போ இந்த ஷாப்புக்குள்ளே தான் போய் கேட்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஆயிலேருந்து அந்த ஆயில் ஸ்ப்ரே, அது மட்டும் இல்லை உங்களுக்கு எம்டி ஃபிஃப்டீனோட சைடு இதுலேருந்து மெயின் நமக்கு இருக்கிற சைலன்சர் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போது ஷாப் ஓனர் நம்ம கூடவே இருக்காரு, அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம், சொல்லுங்கண்ணே உங்கள் ஷாப் இந்த ரிச் கமெண்ட்ஸ், இந்த ஷாப்பில் உங்களுக்கு பைக் வைஸ் உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்பேர்ஸ் அவைலபிளாக இருக்குது?
ஆமாம் பைக்கு ஏ டு Z கிடைக்கும் ஜி.
ம் ம் ம்
ஆக்சரிஸு, ஸ்பேர்ஸு, ஸ்பேர்ஸ் வந்து யமஹா ஒரிஜினல் ஸ்பேர் கிடைக்கும், பஜாஜ் ஒரிஜினல் கிடைக்கும், வேறு ஓஜி இல்லாமல் நார்மலும் கிடைக்கும்.
ஓகே ம் ம்
ஒரிஜினல் ஸ்பேரில் வந்து யமஹா, பஜாஜ் நம்ம பண்ணுறோம் ரெகுலர்.
ம்
ஏன்னா ஃபேரிங் ஐட்டம் எல்லா ஐட்டமும், இன்னர் அவுட்ரு எல்லா ஐட்டமுமே பண்ணுறோம். ஆக்சரிஸ் இருக்குது, ஹெட்லைட் பல்ப்ஸ் இருக்குது, ஃபாக் லைட்டு, ஹேண்ட் க்ளவுஸு, ஆக்சரிஸ் எல்லாமே இருக்கும். டோட்டலாக பைக் உள்ளது எல்லாமே இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுப்போம்.
ஓகேண்ணே.
சைலன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி இருக்குது, அக்வாபெரிக் இருக்குது, ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது.
ஓகே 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 ஓகே
எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ்லேயே வரும். ப்ரைஸ் ரேஞ்சு உங்களுக்கு ஏ டு இசட் நார்மல் ரேஞ்சிலேருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து எல்லா ரேஞ்சஸ்லேயும் இருக்குது.
ம்
Thousand five hundred, thousand eight hundred, two thousand எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது.
ஓ
ஸ்டார்டிங் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. எல்லா ரேஞ்சிலுமே இருக்குது.
ஓகேண்ணே. ஓகே ரைட்ண்ணே, thank you.
நம்மகிட்ட கிடைக்கும்.
நாட்டு சமுதாயம்.
News news Tamil news.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஷாக் ஆஃப் the.
அண்ணா கேளு அப்படியா?
Okay viewers, இங்கே நம்ம நடந்து வந்துகிட்டே இருக்கும்பொழுது இங்கே ஷாக் ஆப்சருக்கு உண்டான ஷாப் நான் பார்த்தேங்க. எத்தனை விதமான ஷாக் ஆப்சர்னு சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. அதுதான் நான் உள்ள வந்து கேட்டேன். கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் மட்டுமே இல்லை, காருக்கும் இங்கே ஷாக் ஆப்சர் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த கடை ஷாப்போட ஓனர் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே சொல்லுங்க, உங்க ஷாப்ல என்ன விதமான ஷாக் ஆப்சர்லாம் கிடைக்கும்?
நம்ம வந்து காரு, பைக்கு, காலேஜ் ப்ராஜெக்ட்டு, ஹேண்டிகிராஃப்ட் வண்டி எல்லா வண்டியும் கிடைக்கும்.
ம் இல்லை
எல்லா வண்டியும் சேல்ஸும் பக்கா சர்வீஸ் பண்ணி பக்கா கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகே. இது எப்படிண்ணே ஷாக் ஆப்சர் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா எடுத்துட்டு வந்து கொடுத்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரிங்களா, இல்லை நியூ ஒன்னா வாங்குறது
இல்லை அவங்க பழசு கொண்டாந்து கூட சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
அப்படியும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க?
சர்வீஸ் பண்ணி பக்கா கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணே. அப்ராக்சிமேட்டா என்ன ரேஞ்சில் இருந்துண்ணே வரும்? உதாரணத்துக்கு ஒரு பல்சரு அந்த மாதிரி.
பழசுன்னா நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள வரும்.
ஓகே ஓகே ஓகே. என்னதான் ஆயில் லீக் ஆகி ஒரு மாதிரியா இருந்தாலும் நீங்க ஓரளவு நல்லாவே பண்ணி கொடுத்துருவீங்க.
பக்கா.
ஓகேண்ணா ஓகேண்ணே ரைட்ண்ணே. உங்களுதுல பைக்கும் கிடைக்கும், காரும் அவைலபிள்.
ஆ காருக்கு இருக்குது. கார்லாம் வந்து மெக்கானிக்லாம் நீங்கள் இப்போ மெரி பண்ணால் மெக்கானிக் கழட்டி மாதிரி தனியாக லேபர்லாம் கேட்பாங்க.
ம்
நம்ம அப்படியே கிடையாது. நம்மளே கழட்டி நம்மளே ரிப்பேர் பண்ணி நம்மளே மாட்டி விட்ருவோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே.
ஆமாம்,
ஸோ மற்றபடி உங்கள் ஷாப்பில் வந்து பர்டிகுலராக இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி
சேகா ஆப்ஷன் அவைலபிள்.
ஷாக் ஆப்சர் எல்லா விதமான shock.
ஆமாம், shock option two wheeler ஃபோர்க்கு
ரைட்ண்ணே ரைட்ண்ணே. ஓகேண்ணே, thanks.
Two wheeler ஃபோருக்கு நம்ம ஃபோன் நம்பர் வேணால் ஃபோன் போட்டுங்க.
பாய். ம் ம்
Nine eight four zero two one seven nine eight nine.
ம் ம் ஓகேண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
Deen shock option.
ஓகேண்ணே, ரைட்ண்ணே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுப்பேட்டை வரும்போது இந்த ஷாப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா விதமான ஷாக் ஆப்சரும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுவே நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டிக்கு ஷாக் ஆப்சரில் ஆயில் லீக் ஆகி கொஞ்சம் புஷ்அப் சஸ்பென்ஷன்லாம் கம்மியாக இருக்குன்னா கூட நீங்கள் இங்கே வந்து கொடுத்து சர்வீஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு டூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக்கா ஃபுல்லாக இருட்டாயிடுச்சுனாலோ இல்லை மஞ்சள் ஆயிடுச்சுனாலோ உங்களுக்கு முழுக்க முழுக்க க்ளீன் பண்ணி அதை நியூ ஒன்னாக மாற்றி கொடுப்பாங்க. அதை நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணலாம். இங்கே உங்களுக்கு டியூக்குக்கு உண்டான இண்டிகேட்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹார்ன் ஆகட்டும், பேக்கில் டேஞ்சர் ரிஃப்ளெக்ட் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட் கிரிப்பு எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஷாப்லேயே உங்களுக்கு மெக்கானிக்கும் அவைலபிளாக இருக்காரு. கையோட நீங்கள் வாங்குற பொருளுக்கு இங்கேயே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்கள் பைக்குக்கு. இப்போது நம்ம கிட்டத்தட்ட இந்த நடந்து நடந்து இந்த கேசினோ தியேட்டர் பிரிட்ஜு கிட்ட வந்துட்டோங்க.
வாங்க டீ பாயில் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம். எங்கே போகலாம்? நீங்கள் நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு கேஸ் ப்ளஸ்ன்றது கேஸ் ஆட்டோக்கு எல்லாமே கேஸ் போடுற ஒரு பங்கு இங்கே இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காரோட ஸ்பேர்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஷாப்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, Stricker ஷாப்பும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இங்கே வாங்க பார்க்கலாம் வேறு என்னெல்லாம் இருக்குன்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த கேஸ் ப்ளஸ் பெட்ரோல் கேஸ் பங்குக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் இந்த ஷாப்பு. இங்கே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ், ஐ மீன் பைக்குக்கு உண்டான எக்ஸ்ட்ரா இண்டிகேட்டர்லேருந்து நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஷாப் ஓனரும் நம்ம கூடவே இருக்காரு, அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள், உங்கள் ஷாப்பில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குது?
ஷாப்பில் வந்து டூ வீலர் அசசரிஸ் இருக்கும் sir.
Okay.
Horn, light, extra fitting, chain spray, puncture kit, disc lock, parking bulb with remote, gear rubber, wheel light,
ம் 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 okay okay okay
chain spray,
okay
என்ன
chain lube, அப்புறம் வந்து பாலிஷ் இருக்குது. Two wheeler polish, polish வண்டி பாலிஷ் இந்த மாதிரி வரும்.
okay okay
நிறைய ஐட்டம் இருக்குது.
okay ஓகே.
parking bulb இருக்குது. இந்த மாதிரி பார்க்கிங் பல்பு,
இந்த பார்க்கிங் பல்ப் இது எங்கே செட் பண்ணுவாங்க?
இது பார்க்கிங் பல்பு காருக்கு போடலாம், பைக்குக்கு போடலாம்.
பார்க்கிங் இல்லை.
பல்சரில் சைடில் வரும்ல அந்த மாதிரி
Okay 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 right right. பைக்குக்கு உண்டான ரிமோட்டு.
பைக் ரிமோட். அது பழைய மாடல் ஆயிடுச்சு சார். அது இப்போ யாரும் போடுறதில்ல.
Okay okay
இப்போ ஜிபிஎஸ் தான் போடுறாங்க.
right okay
landmark வந்து gas plus opposite Indian bank பக்கத்தில் சந்தூரில் இருக்கும்.
okay. ம்
நம்பர் வந்து nine five double six two one six nine six four.
Okay
அது மாதிரி இந்த மாதிரி லிவர் கார்டு கூட இருக்கும் சார்.
ஓகே
ஃப்ரண்ட்.
ஆ அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் இது லிவர் கார்டு, இது லிவர் கிடையாது, லிவர் கார்டு. லிவர் வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கு போடுவாங்க ஃபேன்சி.
ஓகே. ஆ கைக்கு முன்னாடி வரும். ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே, thanks. Okay viewers, இங்கே ஷாப்பில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸில் நிறைய பொருட்கள் கிடைக்குது. வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. எல்லா விதமான இதுவும் நல்லா ஃபாஸ்ட்டாகவே சொல்லிட்டாரு. ஆக்சுவலி உங்களுக்கு செயின் ஸ்ப்ரேலேருந்து இண்டிகேட்டர் ஆகட்டும், பார்க்கிங் லைட் வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே முழுக்க முழுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காரோட இதுதான் இருக்குது. காரோட இன்ஜின் ஆகட்டும், காரோட சஸ்பென்ஷன் ஆகட்டும், அது எல்லாமே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதா இருந்தாலும் புதுசாக வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் இங்கே வரலாங்க. இதுக்கு அடுத்ததாக ஸ்டார்ட் ஆகிறது ராயல் என்ஃபீல்டு நூறு ஆட்டோமொபைல். இங்கே உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டுக்கு உண்டான எல்லா விதமான ஸ்பேர்ஸுமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
பேர் பெயிண்ட் ட்ரெடிஷன் ப்ரோ. இது பிபிஎஃப் இது பேர்.
ஓகே.
இது வந்து எதுக்குன்னா புது வண்டிக்கு வந்து பெயிண்டிங் பண்ண நம்ம ஒரிஜினாலிட்டியாக இருக்கணும்.
ம்.
வண்டி ஸ்க்ராட்ச் ஆகாமல் இப்போ மூணு வருஷம் கழிச்சு அவன் பிரிக்கிறாங்கன்னா இந்த டப்லான் போடுற கோட்டிங்லாம் இந்தியாலாம் ஒரிஜினலாக இருக்கும். இந்த இடத்துல பண்ணியிருக்கேன் பாருங்க. இது எப்படி இருக்குது, அதோட ஃபினிஷிங் இதோட ஃபினிஷிங்லாம் பாருங்க. இது இப்போ நம்ம ஒட்டின பீஸு, இது ஒட்டாத பீஸு.
ஓகே ஓகே.
இது வந்து லைஃப் இருக்கும். இப்போ நம்ம சப்போஸ் எதனா அவங்க எங்கன்னா ஒரு இடத்துல பார்க்கிங் பிளேஸில் எதனா குழந்தைங்க கிறுக்குனா கூட இந்த Stricker மேலே தான் விழும்.
ஆ. ஆமாம்.
இது ரிமூவ் பண்ணிட்டு கூட நம்ம வேற பக்கம் மாற்றிக்கலாம்.
ஓகே ஓகே.
இதுதான் அந்த ப்ராஜெக்ட் பேர்.
ஓகே
இதுதான் அந்த ப்ராஜெக்டோட பிபிஎஃப். இதுதான் அந்த விஷயம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்.
இதுதான் வண்டிக்கு நம்ம ஃபோன்.
இல்லை, பொதுவாக இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன், வெறும் டூமுக்கு மட்டுமே போடுற மாதிரி தானே பார்த்துருக்கேன்.
அது வந்து டூமுக்கு வந்து ஸ்மோக் ப்ரோ. அது ஸ்மோக் வந்து அது எப்படின்னா சின்ன கல் அடி வந்து அது ப பண்ணுறது வேறு.
ஓகே. அது வேறண்ணா. ம்
ஏன்னா இந்த இந்த இப்போ வர வண்டியிலலாம் வந்து லைட்டு வெளிச்சம் ஹெவி வரும்.
ம்.
எதிர் ஆப்போசிட்டில் வரவங்க கண்ணு கூசாமல் இருக்கிறதுக்காக தான் அது போடுறது.
ஆ. ம்
அது வந்து இப்போ அது ஸ்மோக்கு, அது இப்போ அது இன்னைக்குன்னு இல்லை, ரொம்ப வருஷமாக இருக்குது.
ம் ம். ஓகே
இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து இது வந்து பிபிஎஃப் வந்து ஆறு வருஷம் ஆகுது.
ஓகே ஓகே.
இதோட குவாலிட்டியே வேறு. ஆனால் நம்ம மூணு வருஷம் கழிச்சு பிரிக்கிறோன்னா அந்த ஒரிஜினல் அப்படியே இருக்கும், ப்ளஸ் பெயிண்டிங் அப்படியே இருக்கும்.
Super super.
இப்போ நம்ம இடையில எங்கன்னா சப்போஸ் கீழே எங்கன்னா வண்டி வீழ்ந்தது, இந்த பார்ட் மட்டும் பிரித்து வேறு திருப்பி ஒட்டிக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்.
இப்போ இது இது இப்போ டல் ஃபினிஷிங்காக இருக்குல்ல ப்ரோ.
ஆ.
இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டுறேன், இன்னும் செம்மையாக இருக்கும், கிளாஸியாக இருக்கும்.
ஓகே.
வண்டி ஃபுல்லாகவே ஓட்டுவீங்களா?
ஆமாம் ப்ரோ.
வண்டி ஃபுல்லாக தான் வரும்.
இப்போ நம்ம மொபைல் டெம்பர் எப்படி ப்ரோ, அந்த மாதிரி தான் ப்ரோ இதுவும்.
ஆ. ஓகேண்ணா ஓகேண்ணா.
மொபைல் டெம்பர் எப்படி அதே தான், சேம் கான்செப்டே அதான்.
இது வந்து மூணு வருஷம் வாரண்டியா இது?
ஆமாம், இது வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி ப்ரோ. இது மூணு வருஷம் வாரண்டி.
ஓகே.
இது வந்து அது வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ப பதிமூணு ரூபா அப்படி வரும்.
ம்.
அது இது வந்து நம்ம கஸ்டமைஸ் இப்போ நம்ம பண்ணுறது.
ஓகே
இது ஃபஸ்ட் நம்ம த்ரீ ஃபைவ் போடுறோம் வண்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரோ.
ஓகே ஓகே.
இப்போ ஆர் ஒன் ஃபைவ்னா ஃபோர் கே, இது த்ரீ கே, அப்புறம் டூ கேலலாம் இருக்குது.
ம். Okay.
Two thousand five ஹண்ட்ரட்லேருந்து எல்லாமே இருக்குது something.
Super super. Scooter wise பார்க்கும்போது உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே வியூவர்ஸ், சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த கோட்டிங்லாம் கொடுத்த உடனே கண்டிப்பாக சூப்பராகவே இருக்குது. ஒரு மூணு வருஷத்துக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. ஸ்க்ராச்சஸ் விழுந்தாலும் பர்டிகுலராக அந்த இடத்த மட்டும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு Stricker ஒட்டலாம். நல்லா இருக்குது. இன்றைக்கி ஒரு புது விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், வரும்பொழுது இங்கே ஒரு ஷாப்பில் வீல் ப்ரூனிங்னு பார்த்தேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் வீல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே பெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கூட இந்த ஷாப்போட பாய் கூடவே இருக்காரு.
டியூக் வீல் தானே இது?
அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
டியூக் இது டியூக் தானே?
டியூ டியூ டியூக்கோட வீல் தான் இது. பாய் சொல்லுங்க பாய், உங்கள் ஷாப்பில் என்னெல்லாம் இருக்கும்?
எங்கள் எங்கள் ஷாப்பில் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அலாய் வீலு, இது அலாய் வீலு ஸ்பெஷலிஸ்ட்டாக வந்து இங்கே தமிழ்நாடு முழுக்க வந்து இங்கே தான் எல்லாருமே வந்து அனுப்புகிறாங்க.
ஓகே. ம் ம்
திருநெல்வேலி, மதுரை, கேரளாலேருந்து கூட இங்கே வந்து பெண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி கிராக் இருந்ததுன்னா இதை வந்து ஃபுல்லாக வெல்டிங் பண்ணி இந்த பெண்டு எடுத்து கிளியர் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே
எப்படியாப்பட்ட பெண்டு இருந்தாலும், கிராக்கை தவிர எந்த மாதிரி பெண்டு இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணி கொடுக்குறது தான். எங்கே நீங்கள் கொடுத்தாலும், எந்த மெக்கானிக் செட்டில் கொடுத்தாலும், எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் கொடுத்தாலும் அவங்க வந்து இங்கே தான் போய் சொல்லி அனுப்புவாங்க.
Okay
Yusuf wheel truing alloy wheel specialist in அப்படின்ற போடுறது எல்லாமே வந்து நம்மளுடைய இதுதான், எங்களுடைய பெண்டு தான். எல்லாருமே வந்து எல்லா சேனல்லையும் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து பெண்டு வந்து கம்மியாக எடுக்கிறது, அது எவ்வளோ பெண்டு இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து கூட நான் வந்து இந்த மாதிரி பெண்டெல்லாம் வந்து க்யூர் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே பாய். ஓகே, மார்க்கெட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லை, தமிழ்நாடு லெவலில் வந்து இங்கேருந்து வந்து எல்லாருமே வந்து இங்கே அனுப்புகிறாங்க.
Okay okay
Tirunelveli, Madurai, கேரளாலேருந்து கூட அங்கேருந்து போட்டு அனுப்புகிறாங்க. நாங்கள் ரெடி பண்ணி இங்கேருந்து அனுப்பிச்சிடுறோம். அவங்களுடைய வீல் தான் இதை நாங்கள் வாங்கி சேல்ஸ்க்கெல்லாம் பண்ணுறது கிடையாது,
okay bye.
உங்கள் பேர்?
ஒன்லி சர்வீஸ் மட்டும்தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி வீல், அதாவது இந்த மெட்டலில் ஓரளவு சின்னதாக பெண்ட் ஆனாலே நீங்கள்லாம் வந்து அந்த டயரை ஓவராக எடுத்து வச்சிருவீங்க, இல்லை நியூ ஒன்றுக்கு போயிடுவீங்க.
ஆ, போதும்.
இங்கே புதுப்பேட்டை மார்க்கெட்டில் உங்களுக்கு ஷாப் அவைலபிளாக இருக்குது. சிசி பேங்க் ஆப்போசிட்டில் தான் இந்த ஷாப் இருக்குது. இங்கே புதுப்பேட்டை மார்க்கெட் வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னுடைய கடை நம்பர் வந்து nine double eight four one double zero triple six. இந்த நம்பர் தான். இந்த நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருஷமாக இருக்குது. இந்த நம்பர் தான் இன்றைக்கி வரைக்கும் ஓடிட்டு இருக்குது.
எல்லா வீலுக்கும் எல்லா க பைக்கும் எல்லா பைக்கும்
எந்த எல்லா வீலுமே ஃபோர் வீலர், டூ வீலர், எந்த அலாய் வீல் பெண்ட் இருந்தாலும் எடுத்துகிட்டு தாராளமாக வரலாம். அதை வந்து க்யூர் பண்ணி கொடுக்குறது எங்களுடைய வேலை.
Okay bye, thank you bye. Okay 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 viewers, நாங்கள் அடுத்து என்ன ஷாப் இருக்குன்றதா பார்க்கலாம். கிங் ஆட்டோ பைக் அசசரி. பாருங்களேன், எனக்கு இந்த மாதிரி இண்டிகேட்டர்லாம் ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணலாம், செம்மையாக இருக்கும் புல்லட்டுக்கு.
லைட்டு வந்து அமுத்தி விடுவாங்க.
இங்கே பாருங்களேன், இண்டிகேட்டர் போட்டால் ரைட் ஹேண்ட் சைடு தான் போகணுன்ற மாதிரியான ஆப்ஷன்லாம் இதெல்லாமே உங்களுக்கு மார்க்கெட்டில் தான் அவைலபிளாக இருக்கும்.
Right hand side, left hand side, right hand side.
எக்மோர்லேருந்து உங்களுக்கு twenty nine A, twenty seven D, twenty three C இந்த மாதிரியான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்மோர் கோர்ட்டு தாண்டின உடனே இருக்கும். இதுவே நீங்கள் இந்த பக்கம், அதாவது டுவர்ட்ஸ் எல்ஐசிலேருந்து வரதா இருந்தால் உங்களுக்கு நடுவுலையே இருக்குங்க மெயின் பஸ் ஸ்டாப்பு. இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த பஸ் ஸ்டாப்பு. இந்த ஆதித்தனார் லைனில் உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த கேஎஸ்ஆர் Stricker ஷாப்போட ஒரு இதுதான். இங்கே நியூ பைக் வந்து முழுக்க முழுக்க ஸ்டிக்கரிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த த்ரீ எம்எம் ஷீட் லேமினேஷனும் பண்ணியிருக்காங்க. Maximum two to three years வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. வரும்பொழுது நியூ பைக்காக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் டேங்க்குக்கும் மட்காடுக்குமே நீங்கள் பண்ணீங்கன்னா கூட, ஏன்னா இங்கே பண்ணும்போது தனியாக பண்ண மாட்டாங்க, ஒரு ஃபுல் பேக்கேஜில் தான் வரும். வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு பைக்குக்கு கீ எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்துல வந்து ரெடி பண்ணிக்கலாம். அமீர் கீ ஷாப் இங்கே இருக்குது. அந்த இடத்துல உங்களுக்கு கீஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நியூ பைக் கீஸும் அவைலபிளாக இருக்கும். நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். இப்போ க்ரீன் கேஃபேல போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு திரும்ப கண்டினியூ பண்ணலாம் வாங்க. சுவை, திடம், மனம், கிரீன் கேஃப் சாய் நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இப்போ திரும்ப ஆரம்பிக்கலாம் வாங்க. இந்த பஸ்ஸை வச்சுக்கின்னு நான் படா பாடுபட்டு பஸ்காரா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் K two parotta. இந்த ஷாப்பில் நீங்கள் பரோட்டா ட்ரை பண்ணலாம், உண்மையிலேயே ரொம்பவே நல்லாயிருக்கும். Chennai bike super accessories covers and helmet. இங்கே உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட் க்ரிப் ஆகட்டும், இந்த எம்எஸ் எக்ஸல் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான இது ஆகட்டும், டியோக்கு உண்டான இதாகட்டும், பேக் சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, டேங்க் கவர், பைக் கவர் இதெல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. Helmet எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து கிட்டத்தட்ட two thousand two thousand five hundred வரைக்குமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பைக்கோட சீட் சீட்டே பார்த்தீங்கன்னா இங்கே சீட் கவரோட அவைலபிளாக இருக்குது. யமஹா இருக்குது, புல்லட் இருக்குது, இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். Helmet எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், அதை மீன் ஜென்சி இப்போ லேட்டஸ்ட்டாக ஓட்டுறதுக்கு உண்டான Helmet எல்லாமே இருக்குது. பேசிக்கலாக சொல்லணும்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிலேருந்து கிட்டத்தட்ட two thousand two thousand five hundred வரைக்குமே இங்கே உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்மெட்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டேங்க் கவர்ஸ் எல்லாமே இந்த Chennai super bike covers and helmet ஷாப்பில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்மோர் கோர்ட்லேருந்து நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு ஐசிஐசிஐ பேங்க் ஏடிஎம், அதாவது நம்ம பஸ் ஸ்டாப் வருங்க, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் இந்த three M sticker polish shop. இங்கே உங்களுக்கு தேவையான டூம் டிஸ்கவர் ஆகட்டும், பேஷன், நிறைய பைக்ஸ் இருக்குது. ஷைனுக்கு உண்டானது எல்லாமே சொல்லிகிட்டே போகலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு டியோவோட மெயின் டூம் ஆகட்டும், ஜூம் வைஸ் எல்லாமே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எம் ஸ்டிக்கர்ஸ், இந்த பாலிஷ் Stricker எல்லாமே இங்கே நீங்கள் பார்க்கலாம். பாலிஷ் Stricker மட்டுமே இல்லை, உங்களுக்கு இங்கே ஆக்டிவாக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெயிண்டிங்க்கு பதிலாகவே ஆக்டிவானாலே என்ன பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்க்ராச்சஸ்லாம் வரும் பார்க்கிங் வந்தால். இந்த இடத்துல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நியூ ஒன் ஆக்டிவா ரெடி ஆகிட்டு இருக்கு வித் ஸ்டிக்கரிங்கோட. ஒரு வண்டிக்கு மெயின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக்கரிங் தாங்க. அதில் இந்த ஷாப்பில் சான்ஸே இல்லை, சூப்பராகவே இருக்குது. இப்போ நம்பர் பிளேட்டோட சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இது ஒன்று நியூ ஒன்னாக இருக்கும், பார்க்கலாம். இந்த கடையோட கான்டாக்ட் நம்பர்ஸ் இப்போ உங்களுக்கு இங்கேயே அவைலபிளாக இருக்குது. கடையோட லேண்ட்மார்க்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துறீங்க. பஷீர் ஸ்டிக்கர்ஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஷீர் மோட்டார்ஸ் அண்ட் ஸ்டிக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸில் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸ்டிக்கர்ஸும் ஆகட்டும், அதே நேரத்தில் அந்த லேமினேஷன் ஆகட்டும், இவங்களுக்கு இன்ஸ்டாவில் வந்து இவங்களுக்கு உண்டான இது இருக்குது. அதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நாற்பதுக்கும் மேற்பட்ட பைக்குகள்லாம் ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுறவங்க பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த புதுப்பேட்டை மார்க்கெட்டில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டூம் ஆகட்டும், லைட்டிங் ஆகட்டும், இண்டிகேட்டர் ஆகட்டும், ஸ்டிக்கரிங் வைஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சஸ்பென்ஷன்லேருந்து ஸ்பேர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஷாப்ஸு இங்கே புதுப்பேட்டை மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அது மட்டுமே இல்லை, இங்கே ஜாப் புல்லட் ஷாப்பும் இங்கே அவைலபிளாக இருக்குது சின்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் புதுப்பேட்டை மார்க்கெட் வந்தீங்கன்னா என்னெல்லாம் வாங்கலாம், என்னெல்லாம் ஸ்பேர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.